ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த தைலம் மட்டுமே மேல் பூச்சா பூசினால் போதும், நல்ல ரிசல்ட்டை கொடுக்குது.
ஓ,
கீழேருந்து மேல் நோக்கி தடவணும். இதுதான் நம்ம செய்யக்கூடிய வழிமுறை. இது மேல் நோக்கி தடவணும், ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது.
வழிமுறை கீழ இருந்து மேல் நோக்கி. ஐயா, இப்ப கால் நேரம் கருப்பா இருக்க இடத்துல இந்த ஆயில் அப்ளை பண்ணலாங்களா?
அப்ளை பண்ணலாம், தாராளமாக அப்ளை பண்ணலாம்.
புண்ணு இருந்துச்சுன்னா புண்ணு இருக்க இடத்த விட்டுடணும் இல்லைங்களா?
ஆமாம், கண்டிப்பாக புண்ணு இருக்குது இந்த இடத்துல, இப்போ புண்ணு இருக்குது அப்படின்னாக்கா புண்ணை விட்டுட்டு இந்த இடத்துல இருந்து தான் அப்ளை பண்ணணும்.
ம் ம் அப்ளை பண்ணணும்.
ஆமாம், இப்போ நரம்பு சுருட்டல் கூட யாருக்கும் அது பெருசாக தெரிவிக்கிறதில்ல, துணியை போட்டு கவர் பண்ணி மூடிக்கிறாங்க. இந்த நாள்பட்ட ஸ்டேஜுக்கு போகும்போது அந்த ரத்த நாளங்கள் வெடித்து அதுலேருந்து புண்ணு வந்து அவங்க படுற அவஸ்தை ரொம்ப கொடூரமானது.
புண்ணு வருது இல்ல பாத்துருக்காங்க. ஏன்னா கால் நேரம் மேல கருத்துருது, அரிப்பு ஏற்படும் போது அந்த அவங்க சொரிஞ்சுறதுனால நீர் வடிஞ்சு புண்ணா மாறிடுது.
புண்ணாயிருது.
அப்ப அந்த ஸ்டேஜ்ல இருக்கிறவங்களும் கண்டிப்பா நம்ம மருந்து எடுக்கும்போது சரியாயிடுவாங்க.
கண்டிப்பாக, நிச்சயமா.
உணவே மருந்து நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணிமேகலை. ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
ஐயா, வெரிகோஸ் வெயின் அப்படிங்கிறது சொல்ல வேணா ஒரு சாதாரணமான ஒரு வார்த்தையா இருக்கலாம்.
ம்
வெரிகோஸ் வெயின் அப்படிங்கிறது இதுல பாதிக்கப்பட்டவங்களுக்கு மட்டுமே தான் இதோட வலி, வேதனைகள், இதனால என்னென்ன கஷ்டப்படுறாங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும்.
ம் நிச்சயமா நிச்சயமா.
இப்ப எனக்கே கூட வெரிகோஸ் வெயின் இருந்துச்சு.
ம்
நான் இந்த காணொலி ஏன் பதிவிடுறேன் அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம், எனக்கு வலது காலில் வெரிகோஸ் வெயின் இருக்குன்னு உங்ககிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்து எனக்கு இப்போ நல்லாவே இருக்கு.
ம் நிச்சயமா, கண்டிப்பா.
அப்ப இதை மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கணும். இந்த மருந்து வந்து எல்லாருக்கும் போகணும், என்ன மாதிரி எல்லாரும் பயன்பெறணும் அப்படிங்கிறது தான் இதோட முதல் நோக்கமே.
ம் ம்
அதனாலதான் இன்னைக்கு நான் வந்து உங்ககிட்ட இந்த இன்டர்வியூ எடுக்கிறேன்.
சரி. ம்
தீர்வே இல்லைங்கிற ஒரு விஷயத்துக்கு எப்படி தீர்வு கண்டுபிடிச்சிங்க?
அதாவது இது சித்தர்களோட ஓலைச்சுவடியில் இருக்கக்கூடிய சில குறிப்புகள் படியும் எங்களோட முன்னோர்கள் அவங்க எழுதி வச்ச அந்த ஏட்டுக்குறிப்பு படியும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குறிப்புகளில் சில மாற்றங்கள் செஞ்சு இந்த தைலத்தை உருவாக்கினேன். இந்த தைலத்துக்கு பேர் பச்சை தைலம்.
பச்சை தைலம்.
பச்சை தைலம். இந்த தைலம் எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்ப நிலையில இருக்கிறவங்களுக்கு இந்த தைலம் மட்டுமே மேல் பூச்சா பூசினால் போதும், நல்ல ரிசல்ட்டை கொடுக்குது.
ஓ,
இந்த தைலம் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பச்சை நரம்பு மாதிரி இருக்கிறது அல்லது இந்த வெரிகோஸ் வெயின் நரம்பு சுருட்டல் ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த தைலத்தை மட்டுமே கொடுத்து நான் சரி பண்ணியிருக்கேன்.
சரிங்கய்யா.
அது கூட பார்த்தீங்கன்னா கடுமையான பாதிப்பு இருக்கிறவங்க, குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் தாண்டிருச்சு அல்லது அதிகமாக நரம்பு சுருட்டல் இருக்குது அப்படிங்கிற கண்டிஷன், அல்லது காலில் கருப்பு தழும்பு அந்த அது ஃபார்ம் ஆகிற கண்டிஷனில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஆமாம், அது மாதிரியான கண்டிஷனில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூலிகை மாத்திரை ஒன்று இது நாம தரோம்.
ம் ஆ ம் அரிப்பு, புண்ணு அந்த மாதிரி அந்த ம் ம்
அதே கடுமையான பாதிப்பு இருக்கிறவங்க, குறைந்தபட்சம் 10 வருஷம் 15 வருஷம் இது மாதிரியான பாதிப்புகள் இருக்கிறவங்களுக்கு இது கூட வேறு சில துணை மருந்துகள் அதுவும் நாம் சேர்த்து கொடுத்து நிறைய பேருக்கு இதை நாம் சரி பண்ணியிருக்கிறோம்.
இன்னும் அதிகப்படியான பாதிப்பு.
இப்போது இது யாருக்கெல்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ், டீ மாஸ்டர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சலவை வேலை செய்கிறவங்க, இவங்க எல்லாருக்கும் ஆமாம் அது பேர் நிறையா வருது.
காவல்துறை அதிகாரிங்க, நின்றுட்டே இருக்கிற வேலை அதிகமாக செய்கிறவங்க.
அதே சமயம் பார்த்தீங்கன்னா சிலர் பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் காலர் ஜாப்னு சொல்லுவாங்க, அந்த உக்காந்துக்கிட்டே இருக்கிற இதுக்கு அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது மாதிரி வருது.
ஆமாங்க.
அப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலுக்கு போகிற ரத்த ஓட்டம் சீராகணும் அப்படின்னா அப்பப்போ நாம் வந்து சில ஓய்வு கொடுக்கணும். உட்காந்துக்கிட்டே இருக்கிறவங்க நின்றுக்கலாம், நின்றுக்கிட்டே இருக்கிறவங்க கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்து உட்காந்துக்கலாம். அது மாதிரி அவங்க பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது மாதிரியான பாதிப்புல இருந்து தப்பிச்சுக்கலாம்.
அதே மாதிரி இதில் இது மாதிரி பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் பெரும்பாலும் வந்து நான் ஒரு எது மாதிரி சிபாரிசு பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரே இடத்துல நிற்கிறவங்களா இருந்தால் கீழே வந்து ஒரு மரப்பலகை அதை போட்டு அது மேலே நில்லுங்க அப்படின்னு சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா அந்த பாதிப்பு வந்து அதிகமாகாமல் அது தடுக்குது.
வந்துருச்சுன்னா.
வந்துருச்சு அப்படின்னா அதிகமாகாமல் தடுக்குது. அது மாதிரி ஒரு அற்புதமான மருந்து தான் இந்த பச்சை தைலம் அப்படின்றது.
சரிங்கய்யா.
இது
ஐயா, இதுக்கு பச்சை தைலம் ஏன் பேர் வச்சீங்க? மூலிகையினாலே செஞ்சதுனால பச்சை தைலங்களா?
முழுமையாக இது வந்து மூலிகை சாறு தான், எதுவுமே இல்லை.
பக்க விளைவுகள் இல்லை, மேல் பூச்சி மட்டும்.
இது மேல்பூச்சி மருந்து மட்டும்தான்.
சரிங்கய்யா.
இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம வாத நாராயண நிலை அப்படின்னு, அந்த வாத நாராயண நிலை, முடக்கத்தான் நிலை, வேறு சில கடை சரக்குகள் இதெல்லாம் சேர்த்துறோம்.
ம்.
முக்கியமாக மூலிகை சாறுகள் மட்டும்தான் இதில் அதிகம் சேருது. அதனால தான் இந்த கலரே பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் இருக்குது, பச்சை தைலம் அப்படின்றது.
ஓ சரிங்கய்யா. ஐயா, இது கூட அதிகப்படியா அடுத்த ஸ்டேஜுக்கு, இப்ப பிகினிங் ஸ்டேஜுக்கு ஆயில் மட்டும் போதுன்ட்டீங்க, அடுத்த ஸ்டேஜுக்கு மாத்திரை கொடுக்குறேன்னு சொல்றீங்க இல்லையா?
ம் ம் ஆமாம்,
இது வந்து 100% மூலிகை மாத்திரைங்களா?
100% மூலிகையால் தயாரிக்கப்பட்டது தான் இந்த மாத்திரை.
சரிங்கய்யா.
பாதிப்பு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இது கூட இன்னும் வேறு சில துணை மருந்துகளும் நாம் அதை சேர்த்து கொடுக்குறோம். பாதிப்புக்கு தகுந்த மாதிரி அது கொடுக்குறோம்.
சரிங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
இருக்கு.
அவங்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நான்வெஜ் எதுவுமே சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது.
அதாவது வந்து ரெட் மீட்ஸ்ன்னு சொல்ல பார்த்தீங்களா, அது மாதிரி சாப்பிடக்கூடாது. அப்படி அவங்க ஏதாவது கம்பல்சரி அதை சாப்பிட்டே ஆக வேண்டும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு வரும்போது, அதாவது விசேஷத்துக்கு போனால் தவிர்க்க முடியாது. சிக்கன் அல்லது முட்டை இதை மட்டும் ரொம்ப கம்மியான அளவுக்கு எடுத்துக்கலாம்.
ம்.
அதே மாதிரி எண்ணெய் பலகாரம். எண்ணெய் பலகாரம் அப்படின்னா பஜ்ஜி, போண்டா, பூரி, அப்பளம், எண்ணெய்க்குள்ளே முக்கிய எடுத்த உணவு கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது.
பொரித்த உணவுகள் சாப்பிடக்கூடாது.
அதே மாதிரி சப்பாத்தி, தோசை இது மாதிரி எடுத்துக்கலாம். எண்ணெய் குறைவாக இருக்கிறத எடுத்துக்கலாம். இந்த பத்திய முறை மட்டும் ரெண்டையும் ஃபாலோ பண்ணிவிட்டு நம்மளோட இந்த பச்சை தைலத்தையும் இந்த மாத்திரையும் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா முழுமையாக அவங்க வந்து இந்த வெரிகோஸ் வெயின், அதாவது நரம்பு சுருட்டல் அப்படிங்கிற பிரச்சனையிலிருந்து கண்டிப்பாக மீண்டு வந்துடலாம்.
வெயில இருந்து வெளியில வந்துடலாம். கண்டிப்பாங்க ஐயா.
நிறைய பேர் வந்து இதில் பயன்படுத்தி மீண்டு வந்து அவங்க ரெஃபர் பண்ணி, அதாவது என் சொந்தக்காரங்களுக்கு இருக்குது அல்லது எனக்கு கூட வேலை செய்கிறவருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி ரெஃபர் பண்ணி நிறைய பேரை வந்து இந்த பச்சை தைலம் குணமாக்கி இருக்கு. அது மாதிரி இருக்கும்போது ஸ்டேஜ்லேயே அதுக்கு உண்டான வைத்திய முறைகளை ஃபாலோ பண்ணிட்டாங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இதில் இன்னும் ஒரு கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நரம்பு சுருட்டல் கூட யாருக்கும் அது பெருசாக தெரிவிக்கிறதில்ல, துணியை போட்டு கவர் பண்ணி மூடிக்கிறாங்க. இந்த நாள்பட்ட ஸ்டேஜுக்கு போகும்போது அந்த ரத்த நாளங்கள் வெடித்து அதுலேருந்து புண்ணு வந்து அவங்க படுற அவஸ்தை ரொம்ப கொடூரமானது.
புண்ணு வருது. இல்ல பாத்துருக்காங்க. ஏன்னா கால் நேரம் மேல கருத்துருது, அரிப்பு ஏற்படும் போது அந்த அவங்க சொரிஞ்சுறதுனால நீர் வடிஞ்சு புண்ணா மாறிடுது.
புண்ணாயிருது
அப்ப அந்த ஸ்டேஜ்ல இருக்கிறவங்களும் கண்டிப்பா நம்ம மருந்து எடுக்கும்போது சரியாயிடுவாங்க.
கண்டிப்பாக நிச்சயமா. ஆனால் அவங்க வந்து லாங் டேர்ம், அதாவது நீண்ட காலம், ஆமாம் நீண்ட காலம் எடுத்துக்கணும்.
பாதிப்புக்கு தகுந்தாற் போல எடுத்துக்கணும். சரிங்க ஐயா.
ஆரம்ப ஸ்டேஜாக இருக்கிறவங்க ஒரு
ஐயா, இப்ப ஆரம்ப ஸ்டேஜ்ல இருக்காங்கன்னா அவங்களுக்கு நம்ம ஆயில் எவ்வளவு நாள்ல ஒரு தீர்வு கொடுக்குதுங்க ஐயா?
அதிகபட்சம் ஒரு 90 நாள், 300, அதாவது 3 மாதம் அதுக்குள்ளே வந்து அவங்க ரெக்கவர் ஆகி அதிலிருந்து வெளியே வந்துடுவாங்க.
3 மாத காலம். சரிங்க ஐயா.
அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் போயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக 6 மாதம், புண்ணு அல்லது வேறு ஏதாவது கண்டிஷன்ஸ் மாறிடுச்சுன்னா 1 வருஷம் கண்டிப்பாக
1 வருஷம். நீங்க சொல்ற மாதிரி பத்திய முறையை கரெக்டா கடைபிடிச்சு சொல்ற முறையில ஆக்சுவலா நேயர்களுக்கு சொல்லியிருக்கேன், இந்த மருந்து வந்து எப்படி உபயோகப்படுத்தணும்ன்ற சொல்லுங்க, எப்படி யூஸ் பண்ணணுங்க?
நிச்சயமா. ஒவ்வொரு முறையும் குளிச்சிடணும். இப்போ இது வந்து பச்சை தைலம் அப்படின்றது. இந்த தைலத்தை நமக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு வந்து கையில் எடுத்துக்கணும்.
சரிங்கய்யா.
கையில் எடுத்துக்கிட்டு கீழேருந்து மேல் நோக்கி தடவணும். இதுதான் நம்ம செய்யக்கூடிய வழிமுறை. இது மேல் நோக்கி தடவணும், ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது.
வழிமுறை கீழிருந்து மேல் நோக்கி. சரிங்கய்யா.
ஜஸ்ட் ஒரு குழந்தைக்கு எப்படி நாம் வந்து ஒரு மைல்டாக குளிப்பாட்டுறதுக்கு அழுத்தம் கொடுக்குறோமோ அது மாதிரி பண்ணணும். ஏன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய ரத்த நாளங்கள் பலவீனமாக இருக்கும்.
சரிங்கய்யா.
இதுதான் நம்ம செய்ய வேண்டிய வேலை. இப்போ இந்த ஆயிலை தடவின பிறகு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கீழ்கை இருக்குது பார்த்தீங்களா, இந்த அழுத்தம் போதும்.
சரிங்க.
இந்த அழுத்தத்தை வந்து இவங்க இப்படி செஞ்சுட்டு வந்தாங்கனாலே போதும். இந்த அழுத்தம் போதும்.
கீழிருந்து மேல் நோக்கி.
மேல் நோக்கி இப்படி செய்யணும்.
நரம்புகள் புடைப்பு அதிகமா இருக்கிற இடத்துல அதிக அழுத்தம் கொடுக்க கூடாது.
ஆமாம், கண்டிப்பாக இதுதான் வந்து அவங்க கண்டிப்பாக.
நரம்பு வந்து வெடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு இல்லைங்க ஐயா?
ஆமாம், வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வலி அதிகமாகும். அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த தைலத்தை தேய்ச்ச பிறகு எனக்கு வலி கடுமையாயிடுச்சும்பாங்க. அதனால வந்து மைல்டாக அது கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக சரியாக தான் அந்த வலிகளும் குறையும்.
சரிங்கய்யா. ஐயா, இப்ப கால் நேரம் கருப்பா இருக்க இடத்துல இந்த ஆயில் அப்ளை பண்ணலாங்களா?
அப்ளை பண்ணலாம், தாராளமாக அப்ளை பண்ணலாம்.
புண்ணு இருந்துச்சுன்னா புண்ணு இருக்க இடத்த விட்டுடணும் இல்லைங்களா?
ஆமாம், கண்டிப்பாக புண்ணு இருக்குது இந்த இடத்துல, இப்போ புண்ணு இருக்குது அப்படின்னாக்கா புண்ணை விட்டுட்டு இந்த இடத்துல இருந்து தான் அப்ளை பண்ணணும்.
ம் ம் அப்ளை பண்ணணும்.
ஆமாம்,
கருப்பு நேரம் இருந்தா அந்த மேல் பூச்சி தைலம் அப்ளை பண்ணலாம்.
அது டோட்டலாக எல்லாமே பண்ணலாம்.
காலை இரவு இரண்டு நேரமும் மேல் பூச்சி தைலமா கீழிருந்து மேல் நோக்கி அப்ளை பண்ணி பொறுமையா நீவி விடணும்.
தடவணும், நீவி விடணும். அதுக்கு
அதிகப்படியா பாதிப்பு இருக்கிறவங்க இந்த ஹெர்பல் மாத்திரை, மூலிகை மாத்திரையை எடுத்துக்கணும்.
மூலிகை மாத்திரை எடுத்துக்கணும்.
சரிங்க ஐயா, சூப்பருங்க ஐயா.
ஆமாம்,
ஐயா, நம்ம இந்த மருந்து வந்து எவ்வளோ நாளா மக்களுக்கு கொடுத்து நிறைய எவ்வளோ பேர் குணப்படுத்திருப்பீங்க இது வரைக்கும்?
இது ரொம்ப வருஷமாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கொடுத்த அத்தனை பேருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல தீர்வை கொடுத்துருக்கு. அதுக்கு பின்னாடி தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய வைத்தியர்கள் எல்லாம் கேள்விப்பட்டு அல்லது சில டாக்டர்கள்லாம் கேள்விப்பட்டு இது மாதிரி நீங்கள் ஒன்று தயாரிக்கிறீங்களா, எங்களுக்கும் வேணும் அப்படின்னு சொல்லும்போது அது அவங்களுக்கும் அதை நாம் கொடுத்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதை கொடுத்து நிறைய நோயாளிகளை குணமாக்கியிருக்காங்க.
குணமாக்கியிருக்காங்க. அற்புதங்க ஐயா.
நேரில் வரணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க நம்ம கிளினிக்கில் இருக்கக்கூடிய படித்த பட்டதாரி மருத்துவர்கள் அவங்க ஆலோசனையின் பேர்லையும் இதை வந்து வாங்கிக்கலாம். அல்லது ரொம்ப தொலை தூரத்தில் இருக்கிறவங்க, வர முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க தபால் மூலமாகவும் வாங்கிக்கலாம்.
சரிங்க ஐயா. நேரில் நீங்களும் வெரிகோஸ் வெயினால நாள்பட்ட பிரச்சனையில கஷ்டப்படுறீங்கனாலும் கவலைப்பட வேணாங்க. எனக்கு இப்பதான் கொஞ்ச நாளா நரம்பு சுருட்டு இருக்கு, நடக்க முடியாம ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னாலும் பரவாயில்லைங்க, கவலையே பட வேணாம். இனிமே நம்ம கனகராஜ் ஐயா அந்த வெரிகோஸ் வெயினுக்கான முழு தீர்வையும் இந்த காணொலியில சொல்லியிருக்காரு. எப்படி யூஸ் பண்ணணும், மருந்து எடுத்துக்கும் போது என்னென்ன பத்திய முறைகள் கடைபிடிக்கணும் முதல் கொண்டு தெளிவா சொல்லியிருக்காரு. கண்டிப்பா இந்த காணொலி முழுசா பார்த்தவங்க ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லைனாலும் பரவாயில்ல, நம்மளுடைய உறவினர்கள் நமக்கு தெரிஞ்சவங்க எவ்வளவு பேர் இந்த பிரச்சனையில பாதிக்கப்பட்டு இதுக்கு தீர்வே இல்லைன்னா தேடலோட இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள தகவலா இந்த வீடியோ இருக்கும்னு நாங்க நம்புறோம். உங்களுக்கு இந்த மருந்து தேவைப்பட்டா கீழே போற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஐயாவோட ஆலோசனைப்படி கண்டிப்பா இந்த மருந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்க இந்தியாவுல இல்ல எங்க இருந்தாலும் கொரியர் மூலியமா அனுப்பி வைப்பாங்க ஐயா. நீங்களும் இந்த மருந்து எடுத்து ஆரோக்கியமான வாழ்க்கை வாழுங்க. மீண்டும் இன்னொரு சிறந்த மருத்துவ பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் ஐயா. நன்றிங்க ஐயா.
வணக்கம்.